விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை பதினொன்று முப்பதுக்கு பிறகு பூராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்யும் செயலுக்கு ஒரு நல்ல பலன், நீங்கள் விருப்பப்படுகின்றது போல் ஒரு நல்ல பலன் காலை பதினொன்று முப்பதுக்கு பிறகு நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பம் அருமையாக இருக்கிறது. மதியத்திற்கு பிறகு அதுவே அவஸ்தையாக மாறலாம், கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பதினொன்று முப்பது வரை ஊசலாட்டம், முடிவு தெரியா ஊசலாட்டம். பதினொன்று முப்பதுக்கு பிறகு வெற்றி செய்தி. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வர வேண்டியது, நியாயமாக உங்களுக்கு சேர வேண்டியது பதினொன்று முப்பது மணிக்கு பிறகு வருவதாக தெரியவில்லை. அதற்குள் வந்தால் வரலாம். இதில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை, கவனம் தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொல்லைகள் வருவதாக காட்டுகிறது. மதியத்திற்கு பிறகு சற்று கவனமுடன் நீங்கள் இருக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இந்த நல்ல நாள் காலை பதினொன்றரை மணிக்கு மேல்தான் ஆரம்பம் ஆகிறது. ஏதேனும் ஒரு செயலை செய்து நல்லதை பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் கூடிய மட்டும் மதியம் அதற்கு பிறகு செய்யலாம், செய்யுங்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இன்முகம் காட்டி பேசி எல்லோரிடமும் சுமூகமாக பழகி எடுத்த காரியத்தை நீங்கள் முடிக்க வேண்டிய நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலிருந்து கொஞ்சம் அவஸ்தை உண்டு. என்ன செய்ய முடியும், என்ன செய்ய வேண்டும் என்பதிலெல்லாம் ஒரு திகைப்பு ஏற்படும். மதியத்திற்கு பிறகு தேவையான உதவிகள் கிடைத்து உங்கள் பிரச்சனை நல்லபடியாக தீரும். நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை இருந்த நம்பிக்கை, நண்பர்கள் உடனிருந்த தைரியம் உங்களை காப்பாற்ற, மதியத்திற்கு பிறகு தனித்து விடப்பட்டு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரோதத்தை வெல்லும் நாள். நல்லது நடக்கும் நாள். வெற்றி கிடைக்கும் நாள். மதியம் பதினொன்று முப்பதுக்கு பிறகு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக வரவேண்டியது கூட இன்னும் வரவில்லை. உங்கள் குறைந்தபட்ச தேவை கூட பூர்த்தியாவதற்கு நேரம் எடுத்துக்கொள்கிறது. இன்று ஒரு வீண் மன உளைச்சல் ஏற்படலாம். கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். மதியம் பதினொன்று முப்பதுக்கு பிறகு நல்லதோர் விருதை நீங்கள் பெறுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது நடக்கும். நீங்கள் விரும்பியது கிடைக்கும். கிடைப்பது மதியம் பதினொன்று முப்பதுக்கு பிறகு கிடைக்கும்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள் ஒன்றை, அது பேராசையாக இல்லை, இருப்பினும் முழுமையாக கிடைக்கவில்லை. ஒரு அதிருப்தி இன்று உங்களுக்கு ஏற்படலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். நீங்கள் விரும்பியது, எதிர்பார்த்தது வருவது போல் தெரிகிறது, வந்துவிடும் என்ற நம்பிக்கையும் கொடுக்கிறது. ஆனால் பதினொன்று முப்பதுக்கு பிறகு வராமல் நின்றுவிட வாய்ப்பு உண்டு. கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயலுக்கு நல்லதோர் பலன் மதியத்திற்கு பிறகு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். காலையிலிருந்து மதியம் வரை உற்சாகமாக உழைப்பீர்கள். மதியத்திற்கு பிறகு தேவையில்லா ஒரு உழைப்பை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அறிவீர்கள். கவனம் வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு நல்ல விஷயங்கள் இன்று மதியத்திற்கு பிறகு நடக்கும். ஒன்று, உங்கள் பண தேவை பூர்த்தியாகும். இரண்டு, பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டிய பேச்சை பேசி நல்லதை பெறுவீர்கள். இந்த இரண்டும் இன்று மதியத்திற்கு பிறகு நடக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலிருந்து மதியம் வரை உங்கள் பேச்சில் குறைவில்லை, பெறுகின்ற பணத்திலும் குறைவில்லை. மதியத்திற்கு பிறகு வெல்லும் வார்த்தைகளை பேசி வந்த நீங்கள் கொல்லும் வார்த்தையை பேச வாய்ப்பு ஏற்படும். இதில் கவனம் வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டான். இது பழமொழி. அந்த சூழ்நிலைதான் இன்று உங்களுக்கு இருக்கிறது. எதையும் செய்ய முடியாமல் தத்தளிக்கும் நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் ஒரு தனி கவனம் இன்று வேண்டும். வீண் செலவு, விரய செலவு என்று காட்டுகிறது. மேலும் செய்திகள், வருகின்ற செய்திகள் சற்று கவலை தரும் செய்திகளாக இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். மதியத்திற்கு பிறகு நல்ல நாள். நல்ல செய்தியை, வெற்றி செய்தியை கேட்கும் பாக்கியம் இன்று உங்களுக்கு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். காலையில் ஒரு வெற்றி செய்தி வருகிறது. மதியத்திற்கு பிறகு நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, சமமான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. குறிப்பிட்டு சொல்லத்தக்க வகையில் இந்த லாபம் அமைகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. உழைப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற வருவாய் இல்லை. லாப குறைவு என்று காட்டுகிறது. கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.